அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போரின் 794 95வது நாட்களில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற வைத்திருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை அதுக்கு கமெண்ட்டும் போடுங்க, இதுக்கும் கமெண்ட் போடுங்க. இதில் மானிட்டைசேஷன் கிடையாது, இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்னவென்று சொன்னால், இப்போ ஒரு 3 நாளாக ஈரானுடைய மிசில் டெவலப்மெண்ட்டை பற்றி பல ஆய்வறிக்கைகள், உளவு செய்திகள் இவையெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. இதை நாம் ஏற்கனவே இதற்கு முன்னால் உள்ள வைகரை விஷன் சேனலில் சொல்லிவிட்டோம். இருந்தாலும் இப்போ அமெரிக்கா வந்து ஈரானுடைய 3 அணு ஆயுத தளங்கள், குறிப்பாக ஃபர்தவ்ங்கிற அந்த ஏரியாவில் இருந்த அணு ஆயுத உலையை தகர்ப்பதற்காக BB-2 என்று சொல்லக்கூடிய பங்கர் பஸ்டர் சொல்லக்கூடிய குண்டுகளை போட்டது. அந்த குண்டுகள் வெடிக்கவில்லை என்பதை நாம் சொன்னோம். ஆனால் எல்லாரும் வெடிச்சது, அது ஒன்றும் இல்லாமல் போயிட்டுன்னு நெதன்யாகுவுடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா ஆயிருக்குன்னா, அந்த குண்டு அப்படியே கையில் கிடச்சிட்டு, அது GBU-57ன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே ரிவர்ஸ் என்ஜினியரிங்காக ஆக்கி, ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு சொல்லி அதை அப்படியே உருமாற்றி, அப்படிதான் நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா, அப்படியே உருமாற்றி ஈரான் தன்னுடைய ஆயுத கிடங்கில் சேர்த்து கொண்டிருக்கிறது. அது தெளிவாக சொல்லுகிறது, இதே BB-2 கொண்டு, இதே பங்கர் பஸ்டரை கொண்டு அமெரிக்கானுடைய அணு உலைகளை நாங்கள் தாக்குவோம், அணு ஆயுத கிடங்குகளை தாக்குவோம்னு சொல்லுகிறது. இது ஒரு பெரிய செய்தி. அதே மாதிரி GB39Uன்னு ஒரு வகை குண்டு, அது லெபனானில் போட்டிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா உடனே எடுத்து அதை ஈரானை கையில் கொடுத்துட்டாங்க. ஈரான் என்ன செய்தது, அதையும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இஸ்ரேல் மீது இனி தாக்குதல் நடந்தால் அந்த குண்டுகளை பயன்படுத்துவோம்னு சொல்கிறார். இப்போ ஈரானுடைய இந்த விஞ்ஞான வளர்ச்சி பெரிய அளவில் வளர்ந்து இருக்கிறது. இதை இஸ்ரேலு அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதை வெளியிடுகின்ற பத்திரிகையெல்லாம் rare admission by Israeli administration. அதாவது இஸ்ரேல் இதுவரைக்கும் தன்னை விட ஈரான் பலமானது என்பதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது அரிதாக ஈரான் மிசில்ல இவங்களை விட பலமாக இருக்கிறது, அதாவது இஸ்ரேலை விட அமெரிக்காவை விட பலமாக இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டது. இப்போ தன்வினை தன்னை சுடும்னு சொன்ன மாதிரி, செய்வினை தன்னை சுடும்னு சொன்ன மாதிரி, இப்போ இந்த பங்கர் பஸ்டரும் இதுவும் அதனோட செய்தி ஒன்று அம்பலமாக இருக்கு. அதனால ஒன்றும் பெருசா இல்லைன்னு சின்ன ரேடியேஷன் பிரச்சனை இருந்திருக்கு. அதை உடனேயே ஈரான் சரி செய்து விட்டது. இப்போ சாகத் 4ன்னு ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்கு. அது எந்த அணுகுண்டு விழுந்தாலும் அந்த ரேடியேஷன் எஃபெக்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறோம்னு அது ஒரு செய்தி. ஈரானுடைய இந்த வேகமான வளர்ச்சிக்கு ஒரே ஒரு விஷயம்தான் இனி அமெரிக்காவை அதை தாக்குவதற்கு குறையாக இருக்கிறது. வேகமாக 13,000 கிலோமீட்டர் பெர் அவர் போகக்கூடிய, 13,000 கிலோமீட்டர் அளவுக்கு தூரத்துக்கு போய் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் இந்த BB-2 உள்ள GBU-57, GB-39U இதையெல்லாம் அது பயன்படுத்தினால் அமெரிக்கா எட்டும் தூரத்தில் ஆகிவிட்டது. ஆக அமெரிக்காவுக்கு பாடம் படித்து கொடுக்கும் ஈரான் என்று இப்போ தாக்கிட்டாம்னே சிலர் போட்டாங்க. தாக்க தொடங்கி விட்டார்கள், அமெரிக்கா பீதி அப்படி இப்படின்னு போட்டுட்டாங்க. அமெரிக்கா இதையெல்லாம் வளர்த்து வச்சிருக்கு. அடுத்தது 90% யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு வந்துட்டு 60% இருந்தாலே பல வகை அணுகுண்டுகளை தயாரிக்கலாம். இப்பொழுது 90% ஈரான் எட்டி இருக்கிறது. அதனால சிலர் ஈரானு கையில் இருக்கேங்கிறாங்க. நம்மளுடைய வருஷனும் அதான் 2012 அது அந்த நிலையை எட்டிவிட்டது என்பது நமது இந்திய விஞ்ஞானிகள் போய் பார்த்துட்டு வந்து சொன்னது. கடுமையான உழைப்பு, அப்ப உழைப்பை பயங்கரமா பாராட்டினாங்க. ஈரானுடைய மாணவ மாணவிகளுடைய அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்பவர்கள் எதையுமே தியாகம் பண்ண எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு அதை வளர்க்கிறார்கள், மிக வேகமாக வளர்ந்து விடுவார்கள்னு சொன்னாங்க. இப்போ 13 வருஷத்துக்கு பிறகு அது யதார்த்தமாக ஆகி இருக்கிறது. ஆக அந்த ரீஜன்ல இனிமே இஸ்ரேலுடைய சண்டித்தனங்கள் எடுபடாது, குறிப்பா காசா படுகொலைக்கு பிறகு. ஆனால் நாம் அதில் தந்த விலை 70,000 ஷஹீதுகள். இந்த 70,000 ஷஹீதுகளும் உலகத்தின் வரைபடத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பெரிய பூகம்பங்கள் இனி வரப்போகிறது. ஒன்று, நெதன்யாஹூ நியூயார்க்கு போனா கைது செய்யப்படுவார்கள். அது ரெண்டாவது, காசாவிலிருந்து முற்றாக வெளியேறி வெஸ்ட் பேங்கில் இருந்தும் மேற்கரையிலிருந்தும் முற்றாக வெளியேறி தனி பாலஸ்தீனம் அமையும். அதற்கான நகர்வுகள் தொடங்கிவிட்டது. அப்படியே அந்த பேச்சுவார்த்தை ஒரு நல்ல நிலைக்கு வரும். ஹமாஸ் நல்ல அருமையான ஸ்ட்ராட்டஜியை கையாளுகிறார்கள். ட்ரம்ப்பும் ஓரளவுக்கு யதார்த்தங்களை தனக்கு வருகின்ற அழுத்தங்களால், ஏன்னா அவர் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இங்கே சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு வச்சிருக்கோம்ல, அதே மாதிரி மத்திய படையை அனுப்பலாம் அவர் போட்ட உத்தரவு செல்லாதுன்னு நேற்று ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அவருக்கு அடி மேல அடி. அதனால அவன் காசா விஷயத்திலையும் இறங்கி வந்திருக்கான். அதை நான் வைகரை விஷன் சேனல்ல சொல்லியிருக்கேன். இப்போ ஈரானுடைய இந்த டெவலப்மெண்ட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பகுதியில் கொண்டு வர இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.